வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மனிதனின் ஒளி, த ஆரா. இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு. இதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதாவது ஒளி வட்டம், சக்தி வட்டம், எனர்ஜி ஃபீல்டு, ஆற்றல் களம், காந்த களம். ஆக்சுவலாக இந்த ஆரா அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, extension of our physical body, அவ்வளோதான். அதாவது நம்ம உடம்பு, நம்ம கண்ணாடியில் பார்க்குறோம் இல்லையா, அது ஃபிசிக்கல் பாடின்னு சொல்கிறோம். ஆனால் கோடி செல்களால் ஆனதுன்னு சொல்லுவோம். இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதை தாண்டி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் எப்பயுமே சுற்றிக்கிட்டே இருக்கு இல்லையா, சுழன்றுக்கிட்டே இருக்கு இல்லையா, நம்ம உடல் முழுக்க உயிர் துகள்களாக, அதை வந்து நம்ம சூக்கும உடல்னு சொல்கிறோம். இதை நம்மளால் பார்க்க முடியாது, ஆஸ்ட்ரல் பாடி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உயிர் துகள்கள் எதால் ஆனது அப்படின்னா இறை துகள்கள்னு அருட்தந்தை அவர்கள் சொல்லுவாங்க. அந்த இறை துகள்களும் அதே போல் உயிர் துகள்கள் மாதிரி என்ன பண்ணுது, நம்ம உடல் முழுக்க ஓடிக்கொண்டே தான் இருக்குது. அதை தான் வந்து காந்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காந்தம் இறை துகள்களால் ஆன உடம்பை தான் நம்ம வந்து காந்த உடல், காசல் பாடி அப்படின்னு சொல்கிறோம். இந்த காந்த உடலை தான் நாம் ஆறான்னு சொல்கிறோம். சாதாரணமாக மனிதர்களுக்கு 8 இன்ச்சஸ் வரைக்கும் இந்த காந்த உடல் இருக்கும். நம்ம பருவுடலை தாண்டி 8 இன்ச்சஸுக்கு நம்மளுடைய காந்த உடல் இருக்கும்னு சொல்லுவாங்க. இதே நம்ம நோய்வாய்ப்பட்டுட்டோம், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி குறையுது அப்படின்னா அது 2 இன்ச்சஸ் வரைக்கும் சுருங்கிடும். இதுவே நல்ல தவம் பண்ணுறாங்க பெரிய பெரிய ஞானிகள் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆறா விரிஞ்சு விரிஞ்சு கிட்டத்தட்ட புத்தருக்கு 12 மைல் அளவுக்கு அவருடைய ஆறா இருந்துச்சாம். ஸோ இந்த ஆறா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேற ஒன்றுமே இல்லை, நம்மளுடைய காந்த உடல். நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சேஞ்சஸ் டக்குன்னு தெரியாது. இப்போ நம்ம நல்லா சாப்பிட்றோம் அப்படின்னா கூட நமக்கு தெரியறதுக்கு ஒரு 15-20 நாள் ஆகும் வெயிட் போட்டோம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த காந்த உடல் எப்படின்னா வெரி டைனமிக், எப்பயுமே மாறிக்கிட்டே இருக்குமா. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கூட தேவையில்லையா அதில் மாற்றம் வருமா, திடீர்னு சுருங்குமா, திடீர்னு விரியுமா. இதுதான் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி. அப்படின்னா எப்பயுமே இந்த ஆறால தான் முதல்ல நம்மளுடைய நோய்களாகட்டும், கண் திருஷ்டிகளாகட்டும், நமக்கு செய்யக்கூடிய வேறு ஏதாவது தீய செயல்களாகட்டும் எல்லாமே பாதிக்கிறது முதல்ல எதில் அப்படின்னாக்கா இந்த ஆறால தானா. அதனால தான் என்ன பண்ணுவாங்களாம், கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு விதத்தில் இந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு முறை வச்சுருப்பாங்களாம். இந்த ஆறாவை எப்படி கிளென்ஸ் பண்ணுறது அப்படின்னா, பஞ்சபூதங்களால் ஆனது இந்த பருவுடல். அதனால் இந்த பஞ்சபூதங்களை வச்சே தான் இந்த ஆறாவை க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுனால நம்ம கோயில்களில் சில பழக்கங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதில் முதலாவதாக பார்த்தாக்கா பஞ்சபூதங்களில் மண்ணை வச்சு நம்ம ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு தான் ஒரு முறை வச்சுருக்காங்க. அது என்னென்னா அங்கப்பிரதர்ஷனம்னு சொல்லுவாங்க. அதாவது கோயிலை சுற்றி நம்ம என்ன பண்ணுவோம், படுத்துக்கிட்டு இப்படி உருண்டு வருவோம் இல்லையா, அங்கப்பிரதர்ஷனம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்புறம் அடிப்பிரதர்ஷனம்னு சொல்லுவோம் இல்லையா. இதெல்லாம் செய்கிறது எதற்காக அப்படின்னா அந்த மண்ணுங்கிற பஞ்சபூதத்தை வச்சு நம்மளுடைய ஆறாவை க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு தான்.
ரெண்டாவது வாட்டர், நீரை வச்சு எப்படி நம்ம வந்து நம்மளுடைய ஆறாவை கிளென்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம எந்த கோயிலில் எடுத்துக்கிட்டோம்னாலும் நமக்கு ஒரு குளம் இருக்கும், தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அது தீர்த்த குளம்னு தான் சொல்லுவாங்களே, அது சாதாரண தண்ணி கிடையாதுன்னு. ஜென்ரலாக சொல்கிறாங்க, நம்ம டெய்லி காலையில் ஏஞ்சி குளிக்கிறோம் இல்லைங்களா, அதுவே ஒரு ஆரா கிளென்சர் தான். அதனால தான் காலையில் ஏஞ்ச உடனே குளிச்சிடணும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம ஒரு பக்கெட் தண்ணியை வச்சு குளிக்கிறது பெரிய கிளென்சிங் அங்கே நடக்காது ஆறால். அதே நம்ம ஒரு கடல்லையோ ஒரு ஆற்றுலையோ இல்லை ஒரு குளத்துலையோ இல்லை அருவி, குற்றால அருவி சொல்கிறோம் இல்லையா, அங்கெல்லாம் போய் நம்ம ஒரு ஃபால்ஸில் நம்ம குளிக்கும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய ஆறா தூய்மை அடையுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்துலையும் நாம் வந்து நம்மளுடைய ஆறாவை க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது நெருப்பு. நெருப்பை வச்சு எப்படி ஆறாவை க்ளீன் பண்ணுறாங்கன்னா அதுதான் திருஷ்டி சுற்றுறதுன்னு சொல்லுவோம். பூசணிக்காயை வச்சு செய்வாங்க, அப்புறம் எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்வாங்க, தேங்காயை வச்சு செய்வாங்க. இதெல்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, இது எல்லாமே வந்து ஒரு ஆற்றலை உள்ளிழுத்து கொண்டு திரும்ப வந்து கொடுக்கறதுக்கான சக்தி படைத்த விஷயங்கள். அதனால தான் அந்த எலுமிச்சம்பழம் பூசணிக்காய்க்கெல்லாம் வந்து ஒரு தனி மகத்துவம் உண்டு பக்தி மார்க்கத்தில். நம்ம என்ன எண்ணத்தோடு அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் பிடிக்கிறோமோ அந்த வைப்ரேஷனை அப்படியே உள்வாங்கி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுமா. இதெல்லாம் வச்சு நாம் வந்து நெருப்பை வந்து நம்ம உடலை சுற்றி சுற்றும் போது அந்த ஆரா கிளென்ஸ் ஆகுது. அடுத்தது வந்து இந்த திருஷ்டிங்கிறாங்க இல்லையா, கண் திருஷ்டிங்கிறது கண்ணால் வர்றதில்லை, நம்மளுடைய எண்ணங்கள் தான். யாராவது ஒருத்தவங்க நம்மளை பார்த்துட்டு ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷன் நமக்கு அனுப்பும் போது அது வந்து நம்மளுடைய ஆறால தான் ஃபஸ்ட்டு வந்து கலக்கும், அதுக்கப்புறம் தான் நம்ம உடம்புக்கு வரும். அந்த ஆறால இருக்கும் போதே அதை நம்ம திருஷ்டி கழித்தல்னு சொல்லி இந்த நெருப்பை வச்சு நம்ம உடல் முழுக்க அதை சுற்றும் போது அந்த ஆறா தூய்மை அடையுது. அதனால் பாதிப்பு வராதுன்னு கண்ட நம்ம முன்னோர்கள் தான் பெரிய பெரிய விசேஷம்லாம் நம்ம வீட்டில் நடக்கும்போது இதை ஒரு சடங்காகவே செஞ்சு ஆர்த்தி எடுக்கிறது, திருஷ்டி சுற்றுறதுன்னுட்டு இதை செஞ்சுட்டு வந்தாங்க. அடுத்தது காற்று. இப்போது நம்ம ஒரு பீச்சுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு திடீர்னு பார்த்தா ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. அதற்கு காரணம் அந்த காற்று வேகமாக அடிக்கும்போது நம்மளுடைய ஆறா தூய்மை அடையுது. அடுத்தது இயற்கை சூழல் உள்ள இடங்கள், அப்புறம் ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாம் போகிறதுக்கு காரணமும் இந்த மாதிரி காற்றின் மூலம் நம்ம ஆறா கிளென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். இன்னும் சொல்ல போனாக்கா இந்த வேப்பிலையை வைத்து கூட அடிப்பாங்க. நமக்கு அதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இதுலேயும் ஒரு தத்துவம் இருக்குது. அது என்ன அப்படின்னாக்கா, வேப்பிலைக்கும் அந்த ஒரு பவர் இருக்குது, மா இலைக்கும் வேப்பிலைக்கும் ஒரு தனி குணம் இருக்குது. அது என்னென்னா அந்த இடத்தை தூய்மை செய்து கொடுக்கும். அப்போ வேப்பிலையை வச்சு அடிக்கிறதுனாலையோ மா இலையை வச்சு தண்ணி தெளிக்கிறதுனாலையோ நமக்கு அந்த இடத்துல ஆக்சிஜன் நிறையா கிடைக்குது, நம்ம ஆறாவையும் அது தூய்மை செய்து கொடுக்குது. ஆனால் அந்த மயிலிறகுக்கும் அந்த ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பெண்கள் பக்கத்தில் நிற்பாங்க, மயிலிறகால் விசிறிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நினச்சிட்டு இருப்போம் ராஜாவுக்கு காற்று வரல அதனால் விசிறாங்கன்னு. அதனால் உண்மை கிடையாது. அதில் இருக்கக்கூடிய தத்துவம் என்னென்னா, மயிலிறகு நெகட்டிவ் வைப்ரேஷனை விரட்டக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. அதனால தான் எப்பயுமே வந்து ஒரு ராஜாங்கிறவர் ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கணுங்கிற காரணத்தினால ரெண்டு பக்கமும் பணிப்பெண்களை நிறுத்தி அவருக்கு சாமரம் வீசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொண்டு வந்தாங்க. ஏன்னா ராஜாவுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் தான் அந்த நாடு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கருத்து இல்லைங்களா? சரி, அடுத்தது கடைசியாக விண்ணை வச்சு எப்படி நம்மளுடைய ஆறாவை தூய்மை செய்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரே ஒரு வழி தான் இருக்குது, தியானம். தியானத்தை செய்து தான் நாம் என்ன பண்ண முடியும், இந்த விண்ணின் மூலம் இந்த இதை தூய்மை செய்து கொள்ள முடியும். இதுதான் கொஞ்சம் பக்தி மார்க்கத்தில் கொஞ்சம் இதாக இருக்குது. அதை தான் நம்ம ஞான மார்க்கத்தில் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். சரி, இப்போ இந்த ஆறாவை பெருசாக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னாக்கா, நமக்கு முதல் பலன் எதுனாக்கா நோய் வராது. ஏன்னா இந்த நோய்ங்கிறதே பார்த்திங்கன்னா முதல்ல அஃபெக்ட் ஆகுது, இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது கூட எப்படி வருதுன்னா முதல்ல ஆறாவை தான் தாக்குமா, அதுக்கப்புறம் தான் அது வந்து நம்ம உடம்புக்கு ஃபிசிக்கல் பாடிக்கு வருமா. அப்போ நம்ம முறையாக வந்து இந்த ஆறாவை சுத்தம் செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா, தூய்மை செய்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு நோய் என்பதே வராது. அடுத்தது இந்த ஆறா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஜீவகாந்த சக்தி ஆற்றல் களம்னு சொல்கிறோம். அப்போ அது வந்து நல்ல திணிவு பெற்ற நிலையில் இருந்தாலும் நமக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும். ஆறா எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு நோய் என்பதே இருக்காது. அடுத்தது நம்ம உடம்பு எப்பயுமே ஒரு உற்சாகமாக இருக்கும், சோர்வு என்பதே இருக்காது. ஹை வோல்டேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து ஆற்றல் களமாக தெரிவோம். அடுத்தது மனம் எப்பவும் தெளிவாக இருக்கும், பயம் என்பதே இருக்காது. யாருக்காவது எப்போ பாரு பயம் பயம், எப்போ பாரு எனக்கு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த சக்தி வந்து கம்மியாக இருக்குது, காந்த ஆற்றல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் புரியுற மாதிரி சொன்னோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கரண்ட்டோட வோல்டேஜ் லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம் கலோக்கியலாக. சரி, அடுத்தது என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, நாம் என்ன நினைக்கிறோமோ நினச்சது நினச்சபடி நடக்கும். எப்படி நடக்கும் இது அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம எண்ணங்கள் வந்து எதன் வழியாக ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா நம்ம ஆறா வழியாக தான். அதனால் இப்போ நம்ம யாரையாவது போய் பார்க்குறோம், ஒரு விஷயமா பேசணும்னு போகிறோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆறா நல்ல திணிவு பெற்ற நிலையில் இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த ஆறாவே அவங்க ஆறாவில் கலந்து நமக்கு என்ன தேவைங்கிறத அவங்களுக்கு கன்வே பண்ணிடும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. நம்ம வாயை திறந்து கேட்கணும், பேசணும், ரெக்வஸ்ட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. அடுத்தது சமுதாயத்தில் நல்ல மதிப்பு வரும். இப்போ இது போல் நம்ம ஆறாவை நல்லா கிளென்ஸ் பண்ணி தூய்மையாக பெருசாக வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளை யாராவது முதல் முதல்ல பார்த்தா கூட இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற அந்த உணர்வை அது ஏற்படுத்தும். அடுத்தது நம்ம எங்கேனாவது ஒரு உதவி கேட்கலாம் அப்படின்னு போனோம்னா நமக்கு முன்னாடி அவங்க நான் செஞ்சு தரேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய மனதில் நம்மளுடைய ஆறா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, நம்ம மேலே ஒரு தனி மதிப்பும் நம்ம பேசுகிற பேச்சுக்கும் நம்ம சொல்லக்கூடிய சொல்லுக்கும் அவர்கள் வந்து ஒரு தனி மதிப்பை அவர்கள் கொடுப்பார்கள். அதற்கெல்லாமே காரணம் என்னன்னு பார்த்தா நம்ம உடம்புலேருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைதானே தவிர வேற ஒன்றுமே இல்லை. அருட்தந்தையவர்கள் சொல்லுவாங்க முகவசியம் ஜெகவசியம்னு. சரி, இந்த ஆறா எப்பெல்லாம் சின்னதாகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு பிணத்திற்கு அருகாமையில் போனோம்னா இந்த ஆறா வந்து சின்னதாகிடும். ஏன்னா பிணம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ஆற்றலை உள்வாங்கி அது தன்னுடைய செல்களை பஞ்சபூதங்களாக பிரிக்க பயன்படுத்திக்கும். நம்ம உடம்புல தச வாயு இருப்பதாக சொல்லுவாங்க அருட்தந்தை. இந்த தச வாயுவில் தனஞ்சயன் இருக்கக்கூடிய வாயு தான் என்ன பண்ணுமா, இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்ததுக்கப்புறம் இந்த உடலை தனித்தனியாக பிரித்து திரும்ப பஞ்சபூதங்களாக மாற்றிட்டு தான் அதுக்கப்புறம் போகுமா. அப்போது அந்த தனஞ்சயன்கிற வாயு எங்கேருந்து ஆற்றல் எடுத்துக்கும் அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தான். அதனால தான் பிணத்திற்கு அருகாமையில் போகும்போது பன்றி, நாய்கள் இதற்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் ஆற்றலே வந்து எதிர் திசையில் சுற்றுமா. அப்போ இந்த மாதிரி இடங்கள், வவ்வால், கோட்டான், இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது நம்மளுடைய ஆறா சின்னதாகுது. ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டை பார்க்க போகிறோம், அப்பயும் கொஞ்சம் அந்த ஆறா குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி நாம் தடுத்து நிறுத்திக்கிறது? சாந்தியில் நம்ம உயிரை கொண்டு போய் வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஆறா வந்து சின்னதாக ஆகாது, நம்மளுடைய உயிராற்றல் தேவையில்லாமல் விரயம் ஆகாது அப்படின்னு அருட்தந்தையர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது வேறு எந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இதே போல் ஆறா குறையும் அப்படின்னாக்கா, நாம் கோபப்பட்டால் ஆறா குறைஞ்சிரும், பொறாமைப்பட்டால், கவலைப்பட்டால், 6 தீய குணங்கள் அருட்தந்தையர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 6 குணங்கள். அடுத்தது அவமதிப்பு, தற்பெருமை, பயம். எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் பயம். பயம் பயம்னு நம்ம பயந்துக்கிட்டே இருந்தோம்னாலும் நம்மளுடைய ஆறா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதே போல் அடுத்தவர்களை வந்து சாபம் விடுவது, நம்ம மன பிரச்சனை குறை கூறுவது, அவங்க ஏதாவது சரியில்லாமல் செஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா அதை பற்றியே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு கடைசியாக அடுத்தவர்களுக்கு ஏதாவது தீங்கு செய்வது, இது போல் ஏதாவது எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ மற்றவர்களுக்கோ மற்ற ஜீவராசிகளுக்கோ நாம் ஒரு துன்பத்தை கொடுக்கும்போது அது நம்மளுடைய ஆறாவை குறைக்கிறது, நம் ஆறா சுருங்கி போகிறது. சரி, இப்போது ஆறாவை எப்படி பெருசாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளுடைய ஆறாவை இப்போ நம்ம எல்லாருக்குமே ஆசை வருது இல்லையா, நம்ம எல்லாம் வந்து ஆறாவை நல்லா தூய்மைப்படுத்திக்கணும், பெருசாக வச்சுக்கணும், அப்போ தான் நம்ம நினச்சது நடக்கும் இல்லையா. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமே. பாசிட்டிவான இடங்கள், அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள இடங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்ம அறிவு திருக்கோயில்களை எடுத்துக்கலாம். எந்த ஊரில் எந்த இடமாக இருந்தாலும் நம்மளுடைய அறிவு திருக்கோயிலில் போய் நம்ம உட்காந்தோம்னா அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். காரணம், அந்த இடத்துல செய்யக்கூடிய தினம் தினம் நாம் செய்யக்கூடிய தவங்கள். அடுத்தது சித்தர் கோயில்கள், இயற்கை சூழல் நிறைந்த இடங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய ஆறா தூய்மை அடையுது, பெருசாகுது. அதே போல் நல்ல விஷயங்களை எண்ணுவது, முதல்ல எண்ணங்கள். அடுத்தது நல்ல விஷயங்களை பேசுவது, அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யறது.
தொண்டு எல்லாத்தை விட மிக முக்கியமானது தொண்டு. அது மட்டும் இல்லை, பக்தி மார்க்கத்துலேயும் இதுக்கு இருக்குது. அதாவது மந்திர உச்சாடனம், அதெல்லாம் நம்ம மந்திரங்கள் திரும்ப திரும்ப ஜபிக்கிறாங்க இல்லையா, அந்த இடங்களில் வைப்ரேஷன் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வேறு ஒன்றுமே கிடையாது, இந்த ஆறாவை பெருசாக்கிறதுக்கான டெக்னிக் தான். அடுத்தது பாடல்கள், நல்ல பெரிய பெரிய திருவாசகம், தேவாரம், கந்தசஷ்டி கவசம், இது எல்லாமே ஒரு இதோடு தான் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா அந்த பாசிட்டிவ் வைப்ஸை ஒரு இடத்துல கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியாக தான் இந்த தெய்வீக பாடல்கள் எல்லா மதங்கள்லையுமே, நம்ம இந்து மதம்னு கிடையாது, எல்லா மதங்கள்லையுமே இந்த மாதிரி பாடல்கள் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா நம்மளுடைய ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு. அதுதான் காலையில் ஏஞ்சோடனே எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க முறைப்படி அவங்க மதத்தை சார்ந்த தெய்வீக பாடல்களை போடுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறது தான். கடைசியாக வேதாத்திரியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போமே. வேதாத்திரியத்தில் அருட்தந்தை அவர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். முதலாவதாக தவம். அந்த துரியாதீத தவம் செய்தாலே நம்ம ஒவ்வொரு முறை துரியாதீத தவம் செய்யும் போதும் நம்ம என்ன பண்ணுறோம், சுத்த வெளி அளவுக்கு மனதை விரிக்கிறோம். அந்த அளவுக்கு மனம் விரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ஆறாவும் தூய்மை அடையுது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆறா பெருசாகவும் ஆகுது. ரெண்டாவது தொண்டு. தொண்டு மாதிரி ஒரு சிறந்த விஷயம் இந்த உலகத்திலே கிடையாது. நம்ம அருட்தந்தையவர்கள் அதுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது எப்பயுமே அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சுனாலே போதும், நம்மளுடைய ஆறா எப்பயும் தூய்மையாக இருக்கும், எப்பவும் பெருசாக இருக்கும். அடுத்தது கடைசியாக எல்லாத்த விட எபிட்டோம் கடைசியாக என்ன அப்படின்னாக்கா ஜீவகாந்த பெருக்க பயிற்சி. இந்த ஒரு சிறப்பான பயிற்சி வேறு எதுலேயுமே கிடையாது. நம்ம மன்றங்களில் இதை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ரெண்டு விதமான பயிற்சி, அதாவது ஒன்று தீப பயிற்சின்னு சொல்லுவோம், இன்னொன்று கண்ணாடி தவம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டுமே நம்மளுடைய ஜீவகாந்தத்தை பெருக்கிக் கொள்வதற்கு தான், இந்த ஆறாவை பெரிதாக்கிக்கிறதுக்கு தான் நம்ம மன்றங்களில் சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பயிற்சி. இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல ஆறாவை கிளென்ஸ் பண்ணுவோம். கண்களால் என்ன பண்ணுவோம், ஒரு விளக்கையோ ஒரு கண்ணாடியோ உற்று பார்ப்போம். பார்க்கும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய ஆறா தூய்மை அடையுது. அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவான எனர்ஜிகள் என்ன ஆகுது, நம்ம உடலை விட்டு வெளியேறுது. அதே போல் திரும்ப கண்களை மூடிக்கிட்டு இந்த காந்த ஆற்றலை, வான்காந்தத்தை உள்வாங்குவோம். அப்போ என்ன நடக்கும்னா நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே போகுது. மார்க்கம் பார்த்தோம், எத்தனையோ மதங்கள் பார்த்தோம், எல்லாத்துலேயும் இந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு எத்தனையோ முறைகள் இருந்தாலும் அத்தனை முறைகளை கூட நாம் கடைப்பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம வேதாத்திரியத்தில் இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சிங்கிற ஒரே விஷயமே போதுமானது நம்மளுடைய ஆறாவை நம்ம தூய்மை செய்து கொள்வதற்கு.
இப்போது சாதாரணமாக நம்ம மன்றங்களில் சொல்லுவோம், வாரத்துக்கு இருமுறை செய்தால் போதும்னு. சப்போஸ் நமக்கு உடலில் பிரச்சனையோ மனப்பிரச்சனையோ இருந்தால் இதே ஜீவகாந்த பயிற்சியை 48 நாள் தொடர்ந்து நாம் செய்து கொண்டே வந்தோமே ஆனால் எப்படிப்பட்ட உடல் கோளாறுகளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட மனக்கோளாறுகளாக இருந்தாலும், வாழ்க்கையில் சிக்கல்களாக இருந்தாலும் உடனே தீர்வு கிடைக்கும். இதைவிட ஒரு சிறந்த தீர்வு வேறு எதுவும் இல்லை. இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி நம்ம மனவளக்கலை அன்பர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அன்பானவர்களே, இதனால் மிக மிக அற்புதமான இந்த தெய்வீக ஆற்றலை கொடுக்கக்கூடிய இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி மிக சிறப்பாக நாமெல்லாம் செய்து நாமும் சிறப்பாக உடல் நலத்தோடும் மனநலத்தோடும் வாழ்ந்து நம்மால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கும் உதவி செய்து வாழ்வோமாக. வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம்.